ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட 9th unit வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9th யூனிட்டும் முடிச்சிடுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 1 or 2 வீடியோஸில் இல்லை ஒரு 3 வீடியோஸில் 9th unit முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஒரு இன்னொரு 10 வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்ம முடிச்சிருவோம். ஓகேங்களா? இன்னும் இந்த நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் கொஞ்சம் கவர் பண்ணிவிடுவோம். ஸோ முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ணணும். அதனால் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் பாருங்க. அது மூலம் நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்திருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். கடிந்து என்பதன் எதிர்ச்சொல் யாது அப்படின்றதான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? என்ன கேட்டிருந்தாங்க? கடிந்து என்பதன் எதிர்ச்சொல் யாது அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். கடிந்து அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடிந்துனா விலக்கி அப்படின்றது தான் வந்து கடிந்து அப்படின்றதோட பொருளுங்க. அப்போ அதனோட எதிர்ச்சொல்னா வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து அப்படின்னு வரணும். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வினைத்தொகையுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, இதை கூட வினைத்தொகையுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். எதுங்க? மெய்முறை. மெய்முறை அப்படின்றதான் வந்து வினைத்தொகையோட தொடர்புறதுங்க. உய்முறை, காய்மணி, செய்முறை, இது மூணுமே வந்து வினைத்தொகை. நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே முறை முறைன்னு முடிஞ்சதால நம்ம கெஸ் பண்றப்ப என்ன பண்ணுவோம், இது எல்லாமே ஒரு செட்டு படுது, இது மட்டும் தான் காய்மணின்னு வருது, அப்ப இது மட்டும் தான் வினைத்தொகையில வராது பொழுது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா அதான் இங்க தவறு. ஏன்னா உய்முறை, காய்மணி, செய்முறை இது மூணுமே வினைத்தொகை. இந்த மெய்முறை அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா வேற்றுமை தொகை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து கன்ஃபியூஸ் பண்றதுக்காக இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மெய்முறை அப்படின்றது வந்து வேற்றுமை தொகை. அடுத்து, கைமுறை என்பதன் இலக்கண குறிப்பு யாது? கைமுறை என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். கையால் ஆகிய முறை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்ப கையால் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும். அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அரியேன் என்னதுங்க? அரியேன். அரியேன் என்ற பகுபத உறுப்பினர்களுக்கு தவறானது எது? அரியேன், அரி கூட்டல் ஏ கூட்டல் ஆ கூட்டல் ஏன் அப்படின்னு தான் பிரியும். இதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. அரி அப்படின்னா வந்து பகுதி, கரெக்ட் தான். ஈ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தி, இதுவும் கரெக்ட் தான். ஆ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது. ஆமாங்க, எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது, இது கரெக்ட் தான். ஏன் அப்படின்றது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி, ஒருமைன்னு வந்திருக்கணுங்க. தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி தான் வந்து ஏன் அப்படின்றது. ஸோ இங்க தன்மை பன்மைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, அப்ப தவறு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்துல இருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆ அப்படின்றது எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது, ஏன் அப்படின்றது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதின்னு வரணும்.
அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், ஒலித்து ஒலி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் உ. இந்த பகுபத உறுப்பினக்கத்தில் தவறானது எது? ஒலி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பகுதி, கரெக்ட் தான். இத் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தி, கரெக்ட் தான். அடுத்து இத் அப்படின்னா இறந்த கால இடைநிலை, இதுவும் கரெக்ட் தான். உ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வினையச்ச விகுதி. ஊன்றதுன்னா வந்திருக்கணுங்க வினையச்ச விகுதின்னு வந்திருக்கணும். ஸோ பெயரெச்ச விகுதி அப்படின்றது வந்து தவறு. இப்போ டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. அடுத்து வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் வழங்கியவர் யார்? ஸோ வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டம் வந்து யாரால் வழங்கப்பட்டது? சூப்பர், யாருங்க? சந்தா சாஹிப். ஏதான் இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன்னா வீரமாமுனிவர் வந்து அப்ப திருச்சியை வந்து சந்தா சாஹிப் வந்து ஆண்டு இருந்திருப்பார். ஸோ திருச்சியை சந்தா சாஹிப் ஆண்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை மீட் பண்றதுக்காக வாய்ப்பு கிடைக்கும். அதனால 2 மாதங்கள்ல உருது மொழியை கத்துக்கிட்டு போய் என்ன பண்ணிருப்பாரு, வீரமாமுனிவர் போய் மீட் பண்ணிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து வியந்த சந்தா சாஹிப் என்ன பண்ணிருப்பாரு, இவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாரு. அப்ப சந்தா சாஹிப் தான் இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்குறாரு. இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லின் பொருள் யாது? ஸோ அப்ப பாருங்க, இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டம் சந்தா சாஹிப் வழங்குறாரு. அது வந்து ஒரு பாரசீக வேர்டுங்க. அந்த பாரசீக சொல்லோட பொருள் யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னதுங்க? வெரி குட், தூய துறவி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். தூய துறவி அப்படின்றதா வந்து இஸ்மத் சன்னியாசி அப்படின்றதோட பொருள். அடுத்து 3 கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஸோ தேம்பாவணி சார்ந்த 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்று 1, தேம்பா கூட்டல் அணி இப்படி பிரிச்சோம் அப்படின்னா வாடாத மாலை என பொருள்படும். அடுத்து தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரித்தால் தேன் போன்ற பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு பொருள்படும். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையான சூசையப்பரை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. ஆமாங்க, கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தையான சூசையப்பர், ஓகேங்களா? அதாவது யோசோப்பின் வளவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பாட்டோட தலைவனாக கொண்டு பாடப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேம்பாவணி. ஆமாங்க, அனைத்துமே சரிதான். இப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை, தேன் கூட்டல் பா கூட்டல் அணினா தேன் போன்ற பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு வரும். ஸோ கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தையான சூசையப்பரை பற்றி பாடப்பட்டுள்ளதான் அந்த பாடல். அப்ப அனைத்துமே சரி. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தேம்பாவணியில் உள்ள பாடல்களில் சரியானது எது? ஸோ தேம்பாவணிக்கு கொடுத்துற பாடல்களில் சரியானது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. 3 காண்டம் 36 படலம். ஸோ இது நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 3 காண்டம் அதான் கூட ஒரு 6 சேருங்க, 36 படலம். இந்த 36 கூட ஒரு 15 சேருங்க, அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. 3 கூட 6 சேகரம், அப்புறம் 36 கூட 5 சேகரம். 3 காண்டம் 36 படலம் 3615 பாடல்களை கொண்டது இந்த தேம்பாவணி. எங்க இருக்கு பாருங்க, சூப்பர், பியில் இருக்கு பாருங்க. 3 காண்டம் 36 படலம் 3615 பாடல்களை கொண்டது. ஸோ அப்ப தேம்பாவணி பி தான் இதுக்கான ஆன்சர்.
தேம்பாவணி எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? ஸோ தேம்பாவணி வந்து பார்த்தா எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்ட ஒரு காப்பியம் அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வீரமாமுனிவரால் 17ஆம் நூற்றாண்டுல படைக்கப்பட்ட ஒரு காப்பியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேம்பாவணி. அடுத்து 10வது கேள்வி, தேம்பாவணி சார்ந்த 3 கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருப்பாருங்க. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. ஸோ ஏன்னா வீரமாமுனிவர் தான் தேம்பாவணியை ஏற்றிருப்பாரு. அவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. ஆமாங்க, இது கரெக்ட் தான். அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. தமிழின் முதல் அகராதி சதுர அகராதி. ஆமாங்க, தமிழோட முதல் அகராதி சதுர அகராதி தான். அதை வீரமாமுனிவர் தான் எழுதியிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கண நூல். இதுவும் வந்து இவருடைய தான். இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனாலங்க டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. வீரமாமுனிவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. தமிழோட முதல் அகராதி சதுர அகராதி. தொன்னூல் விளக்கம் அப்படின்றது வந்து ஒரு இலக்கண நூல். ஓகே, இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்ற பாருங்க. ஸோ வினைத்தொகையுடன் இங்கே தொடர்படுறது மெய்முறை. மெய்முறைன்றது வேற்றுமை தொகைன்னு வரணும். கைமுறை அப்படின்ற ஒரு இலக்கண குறிப்பு. மூன்றாம் வேற்றுமை உருவம் பயணம் உடன் தொக்க தொகையும். இதுல எது தவறா இருக்கு அப்படின்னா ஏன் அப்படின்றது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதின்னு வந்திருக்கணும். இதுல ஊ அப்படின்றது வினையச்ச விகுதின்னு வந்திருக்கணும். அடுத்து வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி பட்டம் வழங்கியவர் வந்து சந்தா சாஹிப். அந்த இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லுக்கு பொருள் வந்து தூய துறவி. இதுல தேம்பா குட்டல் அணி அப்படின்னா வாடாத மாலை. தேன் குட்டல் பாக்குட்டல் அணினா தேன் போன்ற பாடல்களின் தொகுப்பு. கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தையான பாட்டுடைய சூசையப்பரை பாட்டுடைய தலைவர் கொண்டு பாடப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேம்பாவணி. தேம்பாவணி உள்ள பாடல்கள் வந்து சரியானது 3 காண்டம் 36 பாடல்கள் 3615 பாடல்கள். தேம்பாவணி எந்த நூற்றாண்டுல படைக்கப்பட்டது அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டுல படைக்கப்பட்டது. ஸோ தேம்பாவணி அவருடைய வீரமாமுனிவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. தமிழின் முதல் அகராதி. தொன்னூல் விளக்கம் வந்து இலக்கண நூல். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம கரெக்டுன்னு பார்த்தோம், அனைத்துமே சரி. ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஆலங்கானத்து அஞ்சு வர, என்னதுங்க? ஆலங்கானத்து அஞ்சு வர, ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உழக்கி, அரசு பட அமர் உழக்கி என திருவாரூர் மாவட்டத்தை குறிக்கும் நூல் எது? ஓகேங்களா? ஏன்னா அந்த ஆலங்கானம், ஆலங்கானம் அப்படின்றது திருவாரூர் மாவட்டத்தை குறிக்குதுங்க. அப்ப இந்த திருவாரூர் மாவட்டத்தை குறிக்கக்கூடிய நூல் எது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு சொல்லலாம், இல்ல எந்த மாவட்டத்தை குறிக்குதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? அப்ப ஆலங்கானம் அப்படின்ற அந்த திருவாரூர் மாவட்டத்தை தான் வந்து எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம வந்து இதுக்கான ஆன்சரும் கொடுத்துட்டு உங்களுக்கு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து முடிச்சு கொடுக்க போறோம். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys. Bye bye.